அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் துஆ ஏற்கப்படுவதற்கு ஹஜரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ தப்சீர் ரூஹுல் மஆனியில் எழுதப்பட்டுள்ளதாவது: யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சகோதரர்களை மன்னித்து விட்டதாக அறிவிப்பு செய்தபோது சகோதரர்கள் யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், தந்தை அவர்களே, தாங்களும் எங்களுடைய சகோதரர்களும் மன்னித்து விட்டாலும் உங்களுடைய மன்னிப்பு எங்களுக்கு எந்த பயனும் அளிக்காது. ஆகையால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டதாக வஹியின் மூலம் அறிவிக்குமாறு துஆ செய்யுங்கள். ஏனெனில் நபிமார்கள் எல்லா படைப்பினங்களை விட அதிக இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அதற்கு யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், விரைவில் உங்களுக்காக என்னுடைய இரட்சகனிடம் பாவ மன்னிப்பு தேடுவேன். நிச்சயமாக அவன் பாவம் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று கூறினார்கள். அதன் பின் ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்வதற்காக கிப்லாவை முன்னோக்கி நின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நின்றார்கள். அவ்விருவருக்கும் பின்னால் மற்ற எல்லா சகோதரர்களும் நின்றார்கள். அவர்கள் அனைவரும் பயபக்தி உடனும் பணிவுடனும் துஆ செய்தார்கள். ஆனால் அவர்களின் துஆ இருபது ஆண்டுகள் வரை ஏற்கப்படவில்லை. அதன் பின் ஹஜரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து கீழ்காணும் துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துஆவை சஹர் நேரத்தில் கேட்டபோது அவர்களுடைய தௌபா ஏற்கப்பட்டு விட்டது. நூல் ரூஹுல் மஆனி பாகம் ஏழு பக்கம் ஐம்பத்தி ஆறு. மேற்கண்ட அந்த துஆ ஆனது யா ரஜா அல் முஃமினீன லா தக்துஅ ரஜாஅனா யா கியாஸல் முஃமினீன அகிஸ்னா யா முஈனல் முஃமினீன அஇன்னா யா முஹிப்பத் தவ்வாபீன துப் அலைனா. இந்த துஆவின் பொருளானது, விசுவாசிகளின் ஆதரவாளனே, எங்களின் ஆதரவை துண்டித்து விடாதே. விசுவாசிகளை காப்பாற்றுபவனே, எங்களை காப்பாற்று. விசுவாசிகளுக்கு உதவி புரிபவனே, எங்களுக்கு உதவி புரி. தௌபா செய்பவர்களை நேசிப்பவனே, எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள் என்பதாகும். மேற்கண்ட இந்த துஆவின் மூலம் நாமும் நமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த துஆவை ஒவ்வொரு முறையும் துஆ செய்யும் போதும் ஓதினால் அந்த துஆவும் கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த உலகத்தின் துஆக்கள் தேவைகள் ஹாஜத்துக்களையும் மறுமையின் துஆக்கள் தேவைகள் ஹாஜத்துக்களையும் கபூல் செய்து கிருபை செய்வாயாக.